ஓகே, கெடுபிடி போர். அப்பா காலையில் வலிக்கல. 1947 டு 1947 முதல் 1965 வரை உச்சகட்டத்தில் இருந்து 1991 சோவியத் யூனியன் உடைந்து சிதறியதால் பனிப்போர் இப்போது முடிவடைந்து விட்டது. கெடுபிடி போருக்கான காரணம்: இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா உலகம் முழுவதும் கம்யூனிசத்தை பரப்ப முயற்சி எடுத்தது. கம்யூனிசத்தின் பரவினால் ரஷ்யாவின் வலிமை நாளுக்கு நாள் அதிகரிக்கும் என்று அமெரிக்கா கருதியது. அத்துடன் ரஷ்யாவின் ஊடுருவலை மற்ற நாடுகள் அதன் தலையிடும் நடவடிக்கைகளையும் அதன் எல்லைகளை விரிவுபடுத்தும் செயல்களையும் வந்து எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா நினைத்தது. மொதல் பாயிண்டே தான். ரெண்டாவது பாயிண்ட்டு, இரண்டாம் உலகப் போர் முடிந்த போது இங்கிலாந்தும் பிரான்சும் மிகவும் பலவீனமடைந்த நாடாகிவிட்டது. மேலும் ஜெர்மனி, இத்தாலி அழிந்து விட்டன. எனவே ஐரோப்பியாவின் ரஷ்யா மட்டுமே வலிமையான நாடாக எஞ்சி நின்றது. எனவே ஐரோப்பியா முழுவதிலும் ரஷ்யா கம்யூனிசத்தை பரப்பி விட்டால் இறுதியில் அமெரிக்காவிலும் கம்யூனிசம் பரவிய அபாயம் ஏற்படும் என்று அமெரிக்கா நம்பியது. ஓகே, இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா இங்கிலாந்து, பிரான்ஸ் ரொம்ப பலவீனம் அடைஞ்சிருச்சு. அப்புறம் வந்து இத்தாலி, ஜெர்மனி மோசமாக அழிஞ்சே விட்டுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எஞ்சி நின்றது பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் மட்டுமே வலிமையான நாடாக எஞ்சி நின்றது. எனவே ஐரோப்பியா முழுவதும் ரஷ்யா கம்யூனிசத்தை பரவி விட்டால் இறுதியில் அமெரிக்காவிலும் கம்யூனிசம் பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நம்பிச்சு. அதுக்கப்புறம் இவை தவிர இரண்டு நாடுகளுக்கும் இடையே வந்து பொருளாதார ஆதிக்க போட்டி ஏற்பட்டது. இது பகைமையை மேலும் மேலும் வளர்த்து முதலாளித்துவ நாடான அமெரிக்கா தனது உற்பத்தி பொருட்களுக்கு உலகளாவிய சந்தையாக இருக்க வேண்டும் என விரும்பியது. இதனை ரஷ்யா எதிர்த்தது. அதாவது அமெரிக்காவில் செய்யப்படக்கூடிய பொருட்கள் அனைத்துக்கும் விற்கக்கூடிய ஒரு இடமா சந்தையாக வந்து மற்ற நாடுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இருந்துச்சு. அதை வந்து ரஷ்யா ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அதனாலேயே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு ஏற்பாட்டு ஒரு இது ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவர்களுக்குள்ளேயே ஒரு சில ஏற்பாடுகள் வந்து பிரச்சனையாகவே இருந்துச்சு. ரெண்டாவது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், இறுதியாக மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது 1917ஆம் வருடம் போல்சியவுக்கு புரட்சியிலிருந்து விரோதமாக கொண்டிருந்த காரணமாக போல்சியாவின் அரசாங்கத்தை மேற்கத்திய நாடுகளுடன் அங்கீகரிக்காதது மட்டுமல்லாது புதிதாக அமைக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை வந்து ஒழிக்கப்பட்ட ரஷ்யாவின் மீது படையெடுத்து அப்படையெடுப்பை ரஷ்யா வெற்றிகரமாக சமாளித்தது. அப்போது கெடுபிடி போர் ஆரம்பித்துவிட்டது. முதல்ல கெடுபிடி போர் எங்கே ஆரம்பிச்சு அப்படின்னு கேட்டால் ரஷ்யாவு மேலே வந்து புரட்சியிலிருந்து விரோதமாக ஏற்பட்டுச்சு. புதிதாக அமைக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை ஒழித்து கட்ட ரஷ்யா மீது படையெடுத்தது. அப்படையெடுப்பை வந்து ரஷ்யா வெற்றிகரமாக சமாளிச்சிருச்சு. அப்போ ரஷ்யா மீது படையெடுப்பு நடத்தும் போது அந்த படையெடுப்பை வந்து ரஷ்யா வந்து வெற்றிகரமாக சமாளித்த அடுத்த நிமிஷத்துலேருந்து கெடுபிடி போர், அதாவது பனிப்போர் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இவ்வாறு பல காரணங்களால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் வந்து போட்டி மனப்பான்மையுடனும் பொறாமையுடனும் விரோதத்துடனும் நடந்து கொண்டன. யார் பெரியவன் என்றும் உலகளாவிய ஆதிக்கத்தை யார் பெறுவதென்றும்
ஏ முகேஷ் உள்ள இருக்க எப்படா உள்ள வா.
யார் பெரியவன் என்றும் ஏற்படும் கூடிய அந்த பிரச்சனை ஆரம்பத்திலிருந்தே தலை தூக்க ஆரம்பிச்சிட்டு. கம்யூனிசத்தை பரவலை முயற்சி எடுத்த அப்பகுதிகளிலெல்லாம் அமெரிக்கா தலையிட்டு தடுத்து நிறுத்தியது. கம்யூனிசம் பரவலை தடுப்பதே அமெரிக்கா தனது கொள்கையாகவே வகுத்து கொண்டது. உலகில் எங்கெல்லாம் போர் அல்லது பிரச்சனை ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தலையிட்டன. ஆனால் நேரடியாக நடவடிக்கையில் இரண்டு நாடுகளும் ஈடுபடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் விளைவாக உலகத்தில் பதட்ட நிலை ஏற்பட்டது, போர் பீதியும் நிலவியது. இந்த கெடுபிடி போர் உலகம் முழுவதும் பல பகுதிகளிலும் நடைபெற்றது. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து அப்பப்போ பிரச்சனை ஏற்பட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நேரடியாக முயற்சிக்கல. ஏன்னா கம்யூனிஸ்ட் நாடான ரஷ்யாவும் முதலாளித்துவ நாடான அமெரிக்காவும் இந்த உலக நாடுகள் இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி எந்தெந்த நாடுகளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இந்த நாடுகள் வந்து முந்தி கொண்டுட்டு போகும். ஆனால் அதாவது நேரடியாக போகாது, மறைமுகமாக ஹெல்ப் பண்ண பார்க்கும். ஏன்னா ஒன்று அமெரிக்கா போக லேட் ஆயிடுச்சு அப்படின்னா ரஷ்யா போய் அங்கே கம்யூனிஸ்ட் நாடாக்கிறோம். அப்படி கம்யூனிஸ்ட் நாடான ரஷ்யா போகலை அப்படின்னா அமெரிக்கா போய் அந்த நாட்டை கைப்பற்றி முதலாளித்துவம் ஆக்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேருமே போய்கிட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமாக அமெரிக்கா என்ன செஞ்சிருச்சுன்னா ரஷ்யாவின் கம்யூனிஸ்ட் நாடுகளை வந்து பரவலை தடுக்கணும் அப்படிங்கிறத தான் தன்னோட முதல் கொள்கையாக வச்சிருந்துச்சு. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள் அனைத்துமே தான் நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ஒரு சந்தையாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல முக்கியமான நோக்கமாக இருந்தாங்க. ஓகேவா? இதுதான் இந்த பனிப்போருடைய முதல் தாக்கமாக இருந்துச்சு. கெடுபிடி போரின் முக்கிய நிகழ்ச்சி. இந்த பனிப்போரினுடைய முக்கியமான நிகழ்வுகள் பார்ப்போம். அதாவது நேரடியாக ரஷ்யாவும் அமெரிக்காவும் மோதிக்கொள்ளவில்லை என்றாலும் அதுக்கான முயற்சிகளாக இருந்துச்சு. இந்த ரஷ்யாவும் அமெரிக்காவும் நேரடியாக மோதி இருந்துச்சு அப்படின்னா மூன்றாம் உலக போர் வந்திருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா மூன்றாம் உலக போர் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பூரா அப்படி இருந்துச்சு. ஏன்னா அமெரிக்கா இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி உலகின் வல்லரசு நாடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா ரஷ்யாவும் அமெரிக்காவும் இருந்துச்சு. ரஷ்யா பக்கத்துல பூரா கம்யூனிஸ்ட் நாடுகளாகவும் அமெரிக்கா பக்கத்துல பூரா முதலாளித்துவ நாடுகளுமே இருந்துச்சு. இப்படி மாறி மாறி இருக்கும்போது அந்த நாடுகளுக்கிடையே வந்து போர் ஏற்பட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு உலக போர், அதாவது மூன்றாம் உலக போரே ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த மூன்றாம் உலக போர் ஏற்படலை.
ஆனந்தே
அதுக்கு பதிலாக மூன்றாம் உலக போருக்கான வழிமுறை உருவாக்கப்பட்டுச்சு. ஆனந்த் மகேஷ் கூட போயிட்டாண்டா.
மகேஷ் வந்துட்டானா?
டீ குடிக்க என்னாச்சு?
கரண்ட் எடுத்துதானா?
இல்லையே, எடுத்துட்டு வருவா கரண்ட் எதுவும்.
நீ படி, வேணுமா பேசுற.
என்று ஒரு சில நிலை ஏற்பட்டுச்சு. இப்படி இருக்கும்போது அந்த கெடுபிடி போர், அதாவது பனிப்போரினுடைய முக்கிய நிகழ்வு பார்ப்போம். கெடுபிடி போர்க்காலத்தில் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே பதட்ட நிலை அதிகப்படுத்தப்படும் விதமாக பல நிகழ்வுகள் நடைபெற்றது. இந்த போர் டயத்தில் ஒரு இப்போ இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச, ஏன்னா முதலாம் உலகப் போர் 1914 to 18 முடிஞ்ச அடுத்த நிமிஷமே 1938 இரண்டாம் உலகப் போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ அந்த டயத்தில் 45ல முடிஞ்ச டயத்தில் இவங்க ரெண்டு பேரும் போராடுறத பார்த்தா கிட்டத்தட்ட போராட்டம் ஆரம்பிச்சிருமோ அப்படின்னு. ஏன்னா இந்த பனிப்போர் எப்போ ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1947 to 1965 காலகட்டத்தில் ரொம்ப மும்முரமாக இருந்துச்சுன்னு பார்த்தோம். 1991ல சோவியத் ரஷ்யா சிதைவடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு பனிப்போரே முடிவுக்கு வந்துச்சு. அப்படிங்கும்போது இந்த இடைப்பட்டத்தில் மூன்றாம் உலகப் போர் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சோவியத் ரஷ்யாவின் கம்யூனிசத்தை பரவலை நடவடிக்கையை பயனாக போலாந்து,
வெளியே போயிட்டு இருக்கோம்.
ஆமா லைவ், அதனால ஒன்றும் இல்லையா.
சாரி சாரிண்ணே.
சோவியத் ரஷ்யாவின் கம்யூனிசத்தை பரவலை நடவடிக்கையை பயனாக போலாந்து, ஹங்கேரி, அதுக்கப்புறம் வந்து யுனெஸ்கோ, அல்பேனியா, ருமேனியா, பல்கேரியா இதெல்லாம் கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் கம்யூனிஸ்ட் அரசு நிறுவப்பட்டது. அதாவது இந்த பிரச்சனை இங்கே இப்படிதான். அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி கம்யூனிஸ்ட் நாடான ரஷ்யா வலிமை பெற்றிருந்துச்சு. அங்கிட்டு பார்த்தா முதலாளித்துவ நாடான அமெரிக்கா வலுப்பெற்றிருந்துச்சு. இந்த ரெண்டு நாடுகளுக்கு என்ன செஞ்சுன்னா தன்னுடைய கொள்கையை அடுத்தடுத்து எந்த நாடுகள் வருதோ அந்த நாடுகளுக்கும் கொடுத்து அவங்கள அப்புறம் அவங்களுக்குள்ள ஐக்கியமாக்கிட்டாங்க. அமெரிக்கா ஏன் பயப்பட்டுருச்சு அப்படின்னா ஐரோப்பியா கண்டத்துல மிகவும் வலிமையான நாடாக இருந்தது எதுனா ரஷ்யா. ஏன்னா இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பிரான்ஸு, இங்கிலாந்துலாம் ரொம்பவுமே டவுன் ஆயிருச்சு அதனோட செயல்பாடு. இத்தாலி, ஜெர்மனி இல்லவே இல்லை, துண்டாடப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த நாடுகள் வந்து மிகவும் வளர்ச்சி அடைஞ்சதுனால இதனால கம்யூனிசம் பரவிச்சு அப்படின்னா இந்த காலைல விடல, இந்த கம்யூனிச நாடுகள் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பிரச்சனை வரும். அமெரிக்காவிலே கம்யூனிசம் பரவிடும்னா அமெரிக்கா பயன்தான். அதனால இனிமேல் இந்த கம்யூனிஸ்ட் நாடுகள் கொள்கையை பரப்பக்கூடிய அந்த ரஷ்யாவுக்கு எதிராக நம்ம செயல்படணும் முடிவாகணும். அப்படியே ஒவ்வொருத்தங்களும் டைரக்டா மோதாம இருந்துச்சு. இருந்தாலும் இந்த ரஷ்யாவின் செவி கம்யூனிசத்தை பரவல் நடவடிக்கை எப்படின்னா, நான் tamil டீச்சர் இல்லை ப்ரோ, நான் வந்து law ரிலேட்டடாக சொல்லக்கூடிய நியூஸு, ஐ மீன் சட்டம் சார்ந்த தகவல். இந்த புத்தகமானது பன்னாட்டு உறவுகள் தெரியும் நினைக்கிறேன். பன்னாட்டு சட்டங்களை பற்றி படிப்பதற்கு முன்பு ஏன் பன்னாட்டு சட்டங்களை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, பன்னாட்டு உறவுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோ போட்டது. tamil டீச்சரில், ஆனால் தமிழில் சொல்லுவேன் அவ்வளோதான். ஏன்னா இங்கிலீஷில் இன்டர்நேஷ்னல் law, இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்புன்னு இருக்கும். பட் ஆனால் தமிழில் சொல்கிறது தானே சிறப்பாக இருக்கும். அதுக்காண்டி தமிழில் சொல்கிறேன். ஏன்னா சில விஷயங்களை உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர்களின் தாய்மொழியில் சொன்னால் மட்டும்தான் தெளிவாக இருக்கும் அப்படின்னா.
அப்புறம் வந்து எஞ்சி நின்ற கிரீஸிலும் துருக்கியிலும் ரஷ்யா தலையிட்டு அந்த நடவடிக்கையில வந்து பெரும் குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இதனை கண்ட அமெரிக்கா அதிர்ச்சி அடைந்தது. கிரீஸிலும் துருக்கியிலும் கம்யூனிஸ்ட் அரசு அமைக்கப்பட்டு அபாயத்தை தடுத்து நிறுத்தி உறுதி கொண்ட அமெரிக்கா ஜனாதிபதி ரூட்மேன் அதற்காக அவர் வெளியிட்ட கொள்கையை ரூட்மேன் கொள்கை. அதாவது கிரீஸ்லேயும் துருக்கியிலும் கம்யூனிசம் வந்து வந்துடக்கூடாது, அப்படி வந்துருச்சுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு வழியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட ஜனாதிபதி ரூட்மேனுங்கிறவர் வந்து ஒரு கொள்கையை உருவாக்குறாரு. அந்த கொள்கை பேர் தான் ரூட்மேன் கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கர்நாடகா போர் ப்ரோ, இது நான் ஃபுல்லாமே நீங்கள் சொல்கிறது இந்தியாவுக்குள்ளே நடக்கக்கூடிய போரை பற்றி சொல்கிறீங்க. நான் இன்டர்நேஷ்னல் லெவலில் சொல்கிறேன். பன்னாட்டு உறவுகள் நான் சொல்கிறேன், அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் நாங்கள் law ரிலேட்டடாக போகிறோம். இப்போ கர்நாடகா போர் சொல்லிட்டு கர்நாடகா போர்னால ஏற்பட்ட சட்டங்கள் எதுவும் வந்துச்சு அப்படின்னு கேட்டால், அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்காரங்க வந்தாங்க, அவங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்தாங்கன்னு சொல்லுவோம். இது நான் இப்போ பன்னாட்டு உறவுகள் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னா அடுத்து வந்து law அண்ட் எக்கனாமிக் சொல்லுவோம். law அண்ட் எக்கனாமிக்னா ஒரு பொருளாதாரமும் சட்டமும். சட்டத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு நீங்கள் கூட கேட்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மனுஷனுக்கு, இப்போ ஒரு குடும்பத்துக்கு திடீர்னு அரசு ஒரு சலுகை கொடுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த சலுகை சட்டத்தினால தான் கொடுக்க முடியும், சாதாரணமாக கொடுக்க முடியாது. ஒரு அரசு நினைச்சோன்னா 500 ரூவா கொடுக்க முடியாது. அதுக்குன்னு ஜீவோலாம் பாஸ் பண்ணுவாங்க. அந்த ஜீவோலாம் பாஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்படி பாஸ் பண்ணி வர்ற டயத்தில் தான் அது சட்டமாகும். ஓகே, அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, நம்ம இதை போயிட்டே இருப்போம். கிரீஸிலும் துருக்கியிலும் கம்யூனிசம் பரவுவதை தடுப்பதற்காக அந்த நாடுகளின் சுதந்திரத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் அந்த நாடுகளுக்கிடையே பொருளாதார இராணுவ உதவி அமெரிக்கா அளிக்க வேண்டும் என்று தனது திட்டத்தில் வந்து 1947 மார்ச் 12ஆம் தேதி அமெரிக்கா காங்கிரஸில் சமர்ப்பித்தார் ரூட்மேன். அதாவது கிரீஸிலும் துருக்கியிலும் வந்து கம்யூனிசம் பரவுதலை இருந்து தடுக்க வேண்டும். அப்படி தடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த கிரீஸுக்கும் துருக்கிக்கும் வந்து நம்மளுடைய இராணுவ படையெல்லாம் கொடுப்போம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம். ஹெல்ப் பண்ணிட்டேன், அதாவது எப்படின்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ என் கூட வாங்குற மாதிரி அந்த நாடுகளுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த கம்யூனிச பரவுதலை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அமெரிக்காவின் காங்கிரஸில் வந்து ஒரு கொள்கையை வந்து சமர்ப்பிக்கிறார் இந்த ரூட்மேன். அத்திட்டத்தை ஏற்றுக்கொண்டு காங்கிரஸ் அந்த நாடுகளின் பொருளாதார இராணுவ உதவியை வந்து செய்தது. அதாவது $400 மில்லியன் அனுமதித்தது. அதாவது அப்போ உள்ள காலத்திலேயே $400 மில்லியன் வந்து அனுமதிச்சாங்க. இதன் விளைவாக வந்து கிரீஸும் துருக்கியும் வந்து கம்யூனிச பிடியில் இருந்து சிக்கிவிடாமல் தடுக்கப்பட்டது. உலகம் முழுவதும் கம்யூனிச பரவலை விடாமல் தடுக்க அமெரிக்கா கொள்கைக்கான ட்ரூட்மேன் கொள்கை செயல்வடிவத்துடன் போட்டிருக்கப்பட்டது. அதாவது இப்போ அந்த கம்யூனிசம் வந்து எல்லா நாடுகளுக்கும் பரவுறதை நிப்பாட்டணும் அப்படிங்கிறது அமெரிக்க குறிக்கோளாக இருந்தாலும் அதை எந்த முறையில் செய்யணும் அப்படின்னு தெரியாத டயத்துல தான் அந்த ரூட்மேன் கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரூட்மேன்ங்கிற அமெரிக்க ஜனாதிபதி வந்து ஒன்று சொல்றாரு, துருக்கியிலும் கிரீஸ்லும் வந்து இந்த மாதிரி ஒரு கம்யூனிசம் பரவ வாய்ப்பு இருக்குது. அந்த இதை நுப்பாட்டணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்னா இராணுவ உதவி, பொருளாதார உதவியெல்லாம் நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம். கொடுத்து அவங்க வந்து அந்த இதை பரவ விடாமல் செய்வோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அமெரிக்காவின் காங்கிரஸில் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அது அறிக்கையை ஏற்றுக்கிட்ட அமெரிக்கா காங்கிரஸ் வந்து இராணுவ உதவி, பொருளாதார உதவி வந்து கிரீஸ் துருக்கியில் கொடுக்குறாங்க. இதனால் அங்கே வந்து கம்யூனிசம் பரவுதல் தடுக்கப்பட்டுச்சு. இப்போ உலகம் முழுவதும் கம்யூனிசம் பரவுதலை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வச்சிருக்கிற அமெரிக்காவுக்கு முதல் செயல் திட்டமாக இந்த ரூட்மன் கொள்கை அமைஞ்சதுனால இதை வந்து வேர்ல்டு லெவலில் கம்யூனிசத்தை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ரூட்மன் கொள்கையை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து மார்சல் திட்டம். ஓகே, மார்சல் திட்டம் முக்கியமான திட்டம். அதாவது பனிப்போரில் தான் மார்சல் திட்டம் வருது. அதாவது ரூட்மன் கொள்கையும் அங்கே தான் வருது, மார்சல் திட்டமும் அங்கே தான் வருது. மார்சல் திட்டம் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பிய நாடுகளின் பொருளாதார நிலை சீரடைந்து பசி, பட்டினி, வறுமை, வேலையின்மை ஆகியவை நிலவியது. இதனால் இந்த நாடுகளின் கம்யூனிசத்தின் பரவல் அபாயம் காணப்பட்டது. பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளிலும் கூட கம்யூனிசம் கட்சியின் செல்வாக்கு பெருக ஆரம்பித்தது.